ஹை ஃப்ரெண்ட்ஸ், டெய்லரிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு சில சமயம் ஒரு சில மாடல் வந்து ரொம்ப சீக்கிரம் ட்ரெண்டிங் ஆயிருங்க. அப்படி ட்ரெண்டிங் ஆனது தான் இந்த பஃப் ஸ்லீவ். பஃப் ஸ்லீவ் வந்து நம்ம மொதல் ஸ்டார்டிங் டைமில் வரும்போது குண்டாக இருக்கவங்களாம் போட்டால் நல்லா இருக்காது, ஒல்லியானவங்களுக்கு மட்டும்தான் இந்த பஃப் ஸ்லீவ் நல்லா இருக்கும் அப்படின்னு நினப்பு இருந்துச்சு. இப்போ குண்டாக இருக்கவங்களும் ஒல்லியாக இருக்காங்க எல்லாருமே தச்சுட்டு போகிறாங்க. குண்டாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மடிப்பு மடிப்பாக வச்சு பஃப் ஸ்லீவ் வைக்கிறது. கொஞ்சம் பஃப்னு ஒல்லியாக இருக்கவங்களுக்குன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தச்சு கொடுக்குறோம். அப்படி தைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாருமே ஷார்ட் ஹேண்டு தான் போட்டுக்கிட்டு இருந்தோம். எல்போ வரைக்கும் வந்தது ட்ரெண்டாக இருந்துச்சு. அதுக்கடுத்து தான் இந்த பஃப் ஸ்லீவ் வந்துச்சு. அந்த சமயத்தில் நான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தச்ச சமயத்தில் நான் நடந்த ஒரு இன்சிடென்ட்டை தான் இப்போ உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். என்னென்னா, ஒரு ஷார்ட் ஹேண்ட் போட்டுக்கிட்டே இருந்தவங்க திடீர்னு வந்து ட்ரெண்டாக இருக்குன்னு சொல்லி எல்போ வரைக்கும் தச்சுட்டு போனாங்க. தச்சுட்டு போயிட்டு ஒரு ரெண்டு டைம் போட்ட பிறகு அவங்க வந்து என்ன நினச்சாங்களோ தெரில, எனக்கு இதை திரும்பவும் ஷார்ட் ஹேண்டாக மாற்றி கொடுங்க, வெட்டி ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. அப்போ வந்து நம்மளுக்கு திரும்பவும் ஒரு ப்ளவுஸை தைக்கிறத காட்டி வெட்டி ஆல்ட்ரேஷன் பண்ணுறது ரெண்டு வேலையாகும். அப்போ நம்மளுக்கு அது கா தையக்கூலி கிடைச்சாலும் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அப்போ மொதல் ஒரு ஆளுக்கு பண்ணிவிட்டேன், ரெண்டாவது ஆளுக்கு பண்ணையில் சொல்லிட்டேன். அடுத்து தைக்க கொடுக்குறவங்ககிட்ட எல்லாம் இந்த ப்ளவுஸ் தைச்சேன்னா ஷார்ட் ஹேண்டாக ஃபுல் ஹே எல்போ வரைக்குமா யோசித்து தைங்க, அடுத்து ஆல்ட்ரேஷன் பண்ணி தர மாட்டேன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன். நீங்கள் ஒரு ஆளுக்கு வந்து ஒரு தைக்கிறோம் அப்படின்றப்ப அந்த தைக்கிறத காட்டி அதை பிரித்து திரும்ப ஆல்ட்ரேஷன் பண்ணையில அது கிளியலாம், நிறைய மிஸ்டேக் வரலாம், ஒரே அளவு இல்லாமல் என்னென்னமோ மிஸ்டேக் வரலாம். அப்படி இருக்கையில் நம்ம வந்து பண்ண மாட்டேன் அப்படின்றத நம்ம ஆணித்தரமாக டெய்லருங்க சொல்லிட்டா தான் கரெக்டு. ஏன்னா சொல்லாமல் சரி அவங்களுக்கு தச்சு கொடுப்போம்னா அப்பையும் மிஸ்டேக் ஆகி அப்பையும் நம்மளை குறை சொல்ல தான் செய்வாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளே வந்து முடியும் முடியாதுன்னு சொல்லிடணும். இப்படி நீங்கள் ஏதாவது முடியும் முடியாதுன்னு சொன்னது இல்லை இந்த மாதிரி கஸ்டமர் நீங்கள் எதுவும் அட்டன் பண்ணியிருந்தால் எனக்கு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி டெய்லரிங்கில் நடந்த என்னோடய அனுபவங்களை உங்களோட ஷேர் பண்ணணும், ஷேர் பண்ணுறது நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாலும் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல்.